Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான சத்தான அடை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து நல்ல ஒரு இனிப்பான குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு அடையும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும், ஆனால் அதுவுமே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க ஒரு டிஃபனாக எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்காக எடுத்துக்கலாம். ரெண்டு அடையுமே நல்ல ஒரு சத்துள்ள அடை, வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். நியூ இயரை சூப்பராக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரெசிபியை பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டே ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். இந்த கிழங்கு வந்து இந்த கிழங்குல செய்கிற அடை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு அடை செய்ய போகிறோம். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்கன்னா 2 விசில் வச்சுக்கோங்க. நார்மல் பாத்திரத்தில் வைக்கிறீங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறமா தோல் அந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் மசிச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து கேரட்லாம் துருவி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி துருவிக்கலாம். இன்றைக்கி நான் அந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா வந்து கலந்து எடுக்கிற மாதிரியான ஒரு பாத்திரத்தில் நம்ம துருவின சக்கரவள்ளி கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்குல நிறைய நார்ச்சத்து இருக்குது, ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே. இது ஒரு வாரத்தில் 2-3 தடவையாவது நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட இந்த சக்கரவள்ளி கிழங்கு கூட 3/4 கப் அளவுக்கு ராகி மாவு, நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் இல்லை வீட்டில் இருந்த மாவாக இருந்தாலும் அது உங்கள் விருப்பம்தான். 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரமாக செய்ய போகிறோம். சக்கரவள்ளி கிழங்குல கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும், ஆனால் கொஞ்சம் காரமான அடையை அதை மாற்ற போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். ஒரு நார்மல் பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி துருவல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு கேரட்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு துருவிட்டு அதையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். காய்கறிகள்லாம் சேர்த்துட்டு இது கூட பண்ணி சாப்பிடும்போது காலையில் ஒரு டிஃபனாக எடுத்துக்கிட்டால் கூட நல்ல ஒரு ஃபில்லாக இருக்கும். அதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை உங்களோட ஃப்ளேவருக்கு ஏற்றது மாதிரி எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் சாஃப்டாக இருக்கிறதுக்கெலாம் வந்து பேக்கிங் சோடாலாம் சேர்ப்பாங்க. நம்ம அந்த மாதிரி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, எள்ளு ரொம்ப உடம்புக்கு நல்லது, சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்குறேன். நான் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் லைட்டாக காரமான அடையாக தான் இருக்கும். குழந்தைங்களுமே சாப்பிடக்கூடிய அளவுக்கான ஒரு காரமாக தான் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் மிளகாத்தூள் பார்த்துட்டு செய்யுங்க. இல்லை மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறீங்கன்னா பச்சை மிளகா கூட நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கை வச்சு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்து சேர்த்து இதை வந்து நம்ம ஒரு அடை தட்டுற அளவுக்கு நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லேசாக லூஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம தோசைக்கல்ல வந்து அடை செஞ்சு எடுக்க முடியும். இதை வந்து குட்டி குட்டியான அடைகளாகவும் செஞ்சுக்கலாம். இல்லை நார்மலாக ஒரு அடை என்ன சைஸுக்கு இருக்குமோ அந்தளவுக்கு நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப வந்து இதுக்கு சட்னி, சாம்பார் அந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாது. இதெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சு காலைல கொடுக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாப்பாடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்காவோ இல்லை டிஃபனாவோ எடுத்துக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கவங்க எல்லோரும். இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு.
தோசைக்கல் வந்து அடுப்பில் வச்சுட்டு லேசாக கொஞ்சமாக நான் எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு பட்டர் இல்லைனா நெய் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து நான் தொட்டுக்கிறேன். உங்களுக்கு தண்ணி தொட்டால் தோசைக்கல்லில் வந்து டப் டப்புன்னு வெடிக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா அதே நீங்கள் எண்ணெயோ இல்லைனா நெய்யோ இல்லைனா பட்டரோ கையில் லேசாக அப்ளை பண்ணிவிட்டு, ஏன்னா கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி நம்ம தட்டி எடுக்கிறதுக்காக மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக ஓரளவுக்கு மெல்லிசாக தட்டிக்கலாம். ரொம்ப கனமாக இருந்தாலும் அந்த டேஸ்ட்டு வந்து வேகிறது கஷ்டம். அது சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு மாறாது, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு மெல்லிசாக தட்டிக்கலாம். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சைடு தட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். மேலே வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எண்ணெயோ இல்லை நெய்யோ இல்லை பட்டரோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் வேக விட்டுடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்ல ஒன்று ஒன்றா தட்டி எடுக்கிறேன். அப்போ வந்து கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் எடுத்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரே டயத்தில் ரெண்டு மூணாவும் தட்டிக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் பொறுமையாக தான் வேக வைக்கணும். ஏன்னா சைடு ஓரங்களில் தோசைக்கல்லேருந்து அவ்வளோ ஹீட் வராது இல்லையா? அதனால் நீங்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி கலர் நல்லா மாறி வந்துடும். வாசனை வந்து ரொம்ப கம கமன்னு சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே நம்ம தட்டி எடுத்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு கூட ராகி மாவு சேர்த்து செய்யக்கூடிய இந்த அடை வந்து ஈவினிங்கில் ஒரு டீ காஃபி கூடவோ இல்லைனா யாராவது திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கூட வீட்டில் இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இல்லைன்னா காலையில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாலும் சரி, இல்லைனா நீங்கள் வேலைக்கு போகிற உங்களோட ஹஸ்பண்டுக்காக இருந்தாலும் சரி, நீங்களே வேலைக்கு போனாலும் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நாள் ஃபுல்லாக பயங்கர ஒரு ஆக்டிவாக என்ஜாயாக இருப்பாங்க. ஏன்னா டிஃபன் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா காலைல வேலைக்கு போகிறவங்களுக்கு பயங்கர போரிங்காக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய பிரேக்ஃபாஸ்ட்டு, ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்லாம் நிறைய நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். உள்ளே போய் சேனலுக்குள்ளே Niviya Food Maker சேனலுக்குள்ளே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் ஈஸியாக பண்ணக்கூடிய அளவுக்கு நிறையா டிஃபன் ரெசிபீஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தட்டி இப்போ எடுத்துகிட்டு பிளேட்டில் வச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இதை விட கொஞ்சம் குட்டியாக கூட நீங்கள் தட்டிக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பார்த்து பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப கனமாக இருக்காது. அதே மாதிரி எடுத்தோடனே உடஞ்சி போகிற அளவுக்கு இருக்காது. எடுத்து பிச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து முழுசாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ சீசனில் நிறைய சக்கரவள்ளி கிழங்குலாம் கிடைக்குது. நீங்கள் மார்க்கெட்டில் காய் வாங்கும் போதே நீங்கள் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கினீங்கன்னா கூட வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுட்டு ஸ்கூலுக்கு ஒரு ஸ்நாக்காக கொடுத்து விடுங்க. ரொம்ப நல்லது சக்கரவள்ளி கிழங்கு. இப்போ இருக்க குழந்தைங்களாம் அது வந்து நிறைய அவாய்ட் பண்ணுறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான இன்னொரு இனிப்பான ஒரு அடை பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு நான் சின்னதாக இருக்க குளுக்கோஸ் பழம் தான் எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தை எடுத்து நல்லா மசிச்சுக்கிட்டேன். 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். இது ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கான ஒரு அடையாக இருக்கும். அதில் வந்து ஒரு கைப்பிடிச்சோடி அளவுக்கு கட் பண்ண தேங்காய் பல் பல்லாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது வந்து நம்ம கேக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இது அடை வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளம் கேக் இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுப்பாங்க. அதில் வந்து நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதுவுமே சில பேர் குழந்தைங்களாம் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு ஸ்நாக் மட்டும் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஏன் அவங்க ஒரு சூப்பரான ஒரு snacks சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதுவுமே நீங்கள் காலைல ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கூட ஈஸியாக பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கான இன்க்ரீடியன்ஸாக நம்ம அதில் சேர்த்துருக்கோம். ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னா நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய தோசை மாவு தான். தோசை மாவு வந்து ஒரு 4 கரண்டி மாவு நான் வந்து சேர்த்துக்கிறேன். குழிக்கரண்டியில் ஒரு 2 சின்ன பழத்துக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லத்துக்கு கொஞ்சமாக போட்டு நம்ம ஒரு கைப்பிடிச்ச அளவுக்கு தேங்காய் பால் கட் பண்ணி போட்டதுக்கு 4 கரண்டி அளவுக்கு தோசை மாவு கரெக்டான அளவாக இருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு 2 குழந்தைங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 2 2 பீஸ் வந்து தாராளமாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப வந்து ஈஸி தான் பாருங்கள். அது எவ்வளோ கஷ்டமாக ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் எதுவும் வேண்டாம். தோசை மாவுலேயே உப்பு ஆல்ரெடி இருக்கும்ல, அந்த உப்பே போதும். அப்படி உங்களுக்கு பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் தோசை மாவில் வந்து உப்பு போட்டு வைக்க மாட்டீங்க, இப்போ சேர்த்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் ஊற்றும் போது தான் நீங்கள் உப்பு போட்டுக்குவீங்கன்னா அப்போ நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் அந்த ஒரு வாசனை நமக்கு வேணும். அந்த ஒரு டேஸ்ட்டு, அந்த தேங்காய் வெல்லம் கூடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு வாசனையாக இருக்கிறதுக்கு நான் ஏலக்காய் வந்து லேசாக பொடிச்சிட்டு அதோட அந்த விதை பகுதிகளை மட்டும் லைட்டாக பவுட்ரு பண்ணிவிட்டு தோலை போடலை, நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா நீங்கள் எவ்வளோ தூரம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் நான் வந்து தோசைக்கல்லில் ஊற்றி எடுக்கும்போது நல்லா பொஸ்ஸுன்னு வரும். அந்த மாதிரி நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தான் சேர்க்குறேன். இது நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும். அதை விட தாண்டினா நீங்கள் வந்து நெய் பட்டர் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்க நெய் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் நெய் சேர்த்துட்டு கூட இதை நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இது நம்ம கரண்டிலே ஊற்றிடலாம், கையில் எடுத்து தட்ட வேண்டாம். தோசை மாதிரி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா புஸ்ஸுன்னு வர விட்டுறணும். பனானாலாம் வச்சு நம்ம வீட்டிலலாம் வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டி ஸ்வீட் தோசையெல்லாம் பண்ணி கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் இந்த அடை மாதிரி. குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த பசியில் அப்படியே கடகடன்னு சாப்பிட்ருவாங்க. காலைல பண்ண முடியலன்னா கூட பெரியவங்க நீங்களுமே வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஈவினிங்கில் ஒரு 2 அடை வர்ற மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். லேசாக வந்து ஒரு சைடெல்லாம் மேலே வந்து நல்லா புஸ்ஸுன்னு வந்துருச்சு இல்லையா, கீழே நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு 2 சைடும் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இது வந்துமே வேகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. இதுலேயுமே நம்ம எந்த பேக்கிங் சோடா அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. அவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். அதெல்லாம் சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து வயிறுக்கெல்லாம் வந்து ஒத்துக்காமல் போயிடுது. அதனால் நம்ம அப்படியே என்ன நம்ம ரெடி பண்ணுறோமோ அதை அப்படியே செய்யும்போது அது கரெக்டான டேஸ்ட்லேயும் அந்த ஒரு பஞ்சு மாதிரியான ஒரு பக்குவத்துக்கும் வரும். ரெண்டு சைடும் நான் நல்லா திருப்பி விட்டுட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம செஞ்சு பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு ரெசிபியுமே ஒரு ஸ்வீட் அண்ட் கார அடை ரெண்டு அடையுமே உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனல் ரெசிபிஸை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.